வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நார்மலாக எனக்கு இந்த நியூ இயர் ரெசல்யூஷன்லலாம் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அது ஒன் வீக் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருவோம். So any day is a new day to start a resolution. So it is only a random day which we have picked to say today is new year because we want to keep account of what is happening. But இன்னைக்கு மார்க்கெட்டை ட்ரேடிங் உண்டு. ஏன்னா மகாராஷ்டிராவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா நியூ இயரை ஒர்க்கிங்காக போட்டு சிவாஜி பர்த்டேயை லீவாக விட்டதுனால இன்னைக்கு working. So market is also open. கார்த்தால நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு மார்க்கெட், அப்புறம் பாசிட்டிவ்ல போச்சு, அப்புறம் திரும்பி நெகட்டிவ்ல இருக்குது. ருப்பி ரொம்ப வீக்காக இருக்குது. கோல்டு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ருப்பி நேற்று நைட்டு எயிட்டி ஃபைவ் எயிட்டியில் பார்த்தேன். மேபி ஒரு பத்து பதினஞ்சு பைசா ஆர்பிஐ உள்ளே வந்து விற்றுருக்கலாம். பட் ஒரு காமன் மேன் வாங்கணும்னா இன்றைக்கி எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு இல்லாமல் கிடைக்காது. நீங்கள் போய் பேங்க்கில் வாங்கணுன்னா கூட எயிட்டி சிக்ஸ் கிடைக்காது. So eighty five, eighty, sixty two, eighty சிக்ஸுங்கிறது ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. போன வருஷத்தோட இந்த வருஷம் டீவேல்யூவேஷன் ஜாஸ்தி இருக்கும். I expect this year to end at minimum of ninety rupees. தொண்ணூறுரூவா கிட்ட வரும். மேபி எயிட்டி நைன் எயிட்டின்னு ஆர்பிஐ இன்னும் விற்றா எயிட்டி நைன் நைன்ட்டி வரைக்கும் போகலாம். நைன்ட்டி வரைக்கும் போச்சுன்னா இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ் நல்லாயிருக்கும். நைன்ட்டி கீழே வச்சாங்கன்னா இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ் ப்ரெஷரில் இருக்கும். ஸோ இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு ஓப்பனிங். இது நான் ரொம்ப நாளாக சொன்னது ஒன்று நடந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த நடந்துருச்சுங்கிற சந்தோஷத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் வினோத்திட்ட கொடுக்குறேன். ஓலா சொன்ன ஸ்லிப்பரி ஸ்லோப் டு இரலவன்ஸ், அதாவது திவாலாகிறதுக்கு ரூட்டில் போயிட்டுருக்கு. திவால்னா கம்பெனி ஓடிட்டு இருக்கும், நிறைய பேர் கடன் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் பணம் போட்டிருக்காங்க. பட் ஓலா ஆஸ் அ கம்பெனிக்கு ஃப்யூச்சர் கிடையாதுன்னு நான் சொன்னேன். எஸ்பெஷலி இந்த ஸ்கூட்டர் காருன்னெலாம் சொன்னபோது இன்ஜினியரிங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது, அதனால் இவங்களால் பைக்கெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். மோஸ்ட் ஆஃப் that ஊரை படம் காட்டியே ஏமாற்றிட்டு இருக்கிற கம்பெனின்னு நான் சொன்னேன். அது இப்போ ப்ரூவ் ஆயிடுச்சு. டிசம்பரில் இருபத்தஞ்சி percent market share Bajaj Auto number one, nearly பதினெட்டாயிரம் ஸ்கூட்டர் விற்றுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்பர் டூ பதிமூணாயிரத்து ஐநூறு ஸ்கூட்டருக்கு மேலே டிவிஎஸ் விற்றுட்டாங்க. Number three Ola, number four வந்து ஏத்தர். நம்பர் ஃபோருக்கும் த்ரீக்குமே கேப்பு கம்மியாக இருக்குது. நம்பர் ஃபோர் இப்போ தான் பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க. நம்பர் ஃபோரில் பெரிய ஷேர் ஹோல்டிங் ஹீரோ மோட்டார் கார்ப்புக்கு இருக்குது. அதனால் அதுவும் நம்பர் த்ரீக்கு போனாலும் போயிடும். ஓலா ஒன் இயரில் நம்பர் த்ரீ நம்பர் ஃபோர் ஃபைட்டுக்கு உடன் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவோம், கடைசியில் வருது. உடன் ஸ்பூனுக்கு ஃபைட் பண்ணிகிட்ருக்கோம். நான் பல தடவை பல இடத்துல உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த மார்க்கெட்டை நம்ப முடியாது. மார்க்கெட் வந்து ஒரு லிஸ்டிங்கில் வந்து பாப் கொடுத்து இலான் மஸ்கோட பெரிய கம்பெனி அப்படி இப்படின்னு பீலா விட்டாங்க. அதெல்லாம் ஊற்றிக்கிச்சு.
ஏஐ கம்பெனியும் ஊற்றிக்கும். ஒழுங்காக அந்த கேப்ஸை நடத்தியிருந்தால் ஒரு மாதிரி ப்ராஃபிட்டபிள் ஆகிருக்கும். இந்த கேபையும் கோல் விட்டு ஊபரையும் அட்வான்டேஜ் கொடுத்துரும். Because Bhavesh அகர்வாலோட அட்டென்ஷன் எங்கேயோ போயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு இது காலி அப்படின்னு நான் சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வந்து ஐடிசியோட டிமர்ஜரில் ஜான்வரி ஆறாம் தேதி அன்னைக்கு ஒரு ஆறோ ஏழோ ஏதோ ஒரு டேட் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் டிஸ்கவரி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஐடிசி ஹோட்டல்ஸோட ப்ரைஸ் டிஸ்கவரி மார்க்கெட் எதிர்பார்க்கறது நூற்றி பதினஞ்சு நூற்றி இருபது ரூபா. இந்த நூற்றி பதினஞ்சு நூற்றி இருபது ரூபா டைரெக்டாக அதை ஓவர் வேல்யூட் கம்பெனி ஆக்கிடும். அதுக்கு ஈஸ்ட் இந்தியா ஹோட்டல் அளவு இந்தியன் ஹோட்டல் அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். Indian hotels R Oberoi hotels அளவுக்கு அதில் குவாலிட்டி கிடையாது. பட் இருந்தாலும் அந்த ரேட்டிங் கொடுப்பாங்க. அண்டு அதுக்காக இதை வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா குறைச்சாங்கன்னா நம்ம உடனே ஓடி போய் ஐடிசியை கன்சிடர் பண்ணலாம். அப்படி குறைக்கலைனாலும் ஐடிசியை கன்சிடர் பண்ணலாம். இந்த ஹோட்டல்னு வந்தது நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் செக் மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கிடச்சிது. இந்த ஹோட்டல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதுங்கிறதுக்காக விற்றுறாதீங்க. உடனே கொண்டு வந்து பேட்டு விற்று விலையை குறைப்பான். ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கிட்ட போச்சுன்னா ஒரு நூறு ஷேர் இரநூறு ஷேருன்னு பணம் வச்சுக்கோங்க லாங் டேர்முக்கு. அதாவது பத்து வருஷத்துக்கு அதை மறந்து போகணுன்னா ஒரு ஐம்பது ஷேர் நூறு ஷேர் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் ஐடிசி ஹோட்டலில் என்னோட டேக் ஆன் ஐடிசி ஹோட்டல். இப்போ நீ சொல்லு வினோத், இதுதான் எனக்கு I wanted to discuss.
இல்லை, நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த புது வருஷம் பிறந்ததுல வந்து அவங்க கிட்ட இப்போ பணம் இல்லை வச்சுக்கோங்க. யங் ஜென்ரேஷன், யங் ஜென்சியில் இருக்கவங்க கிட்ட, அதாவது டெய்லி டிஃபன் காஃபி ரேஞ்சே வந்து ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்குள்ள தான் இருக்காங்க. ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கும்போது இனிமேல் அவங்க கிட்ட ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்ஸ் பார்க்க முடியாதா? நம்ம வெறும் இந்த பீஸை மாத்திரம் பார்க்கலாமா? செக்டோரல் பீஸா? இப்போ வந்து ஐடி பீஸ்லாம் ஃபார்ட்டி ருபீஸில் இருக்கு ஒரு யூனிட்டு, ஃபார்மா பீஸ்லாம் ஏதோ சிக்ஸ்டி எயிட்டி ருபீஸில் இருக்கு. அப்புறம் நம்ம நிஃப்டி தான் ஆக்சுவலாக அந்த பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எயிட்ல இருக்கு, which is out of ரேஞ்சில் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி கம்மியாக இருக்க பீஸ் செக்டோரலாக பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் மூணு வேலை பண்ணலாம். நூறுரூவா இருக்குன்னா வந்து மாற்றி மாற்றி gold BeES, I T BeES, pharma BeES consider பண்ணலாம். சவுத் இந்தியன் பேங்க், இந்த நாலே போதும்.
இந்த நாளே போகிறோம்.
Gold BeES, I T BeES, pharma BeES, South Indian Bank, நாலு இடம் இருக்குது.
ah
நாலு ஐடியா இருந்தாலே போதும் to make a million. So இருபத்தஞ்சு ரூபா இருந்தால் கூட நீங்கள் சவுத் இந்தியன் பேங்க் கன்சிடர் பண்ணலாம்.
கரெக்ட். ஸோ இப்போ என் கையில் வந்து நான் மாஸ் டெய்லி போட்டுன்னு இருக்கேன் டிஃபன் காஃபி ரேஞ்சில். இன்னைக்காவது ஒரு நாள் பணம் அவ்வளோவா இல்லாமல் போனாலும் அப்போ அன்னைக்கு வந்து இதை ஆல்டர்னேட்டிவாக பார்க்கலாம்.
இந்த நாலையும் டெஃபினட்டாக ஆல்டர்னேட்டாக பார்க்கலாம்.
அப்புறம் இன்னொன்று டவுட் இப்போ எல்லாருக்கிட்டையும் என்ன வருதுன்னா, நம்ம இந்த ஒரு கோடி வந்து டென் இயர்ஸில் போண்டா டென் இயர்ஸில் வரும், ஃபிஃப்டீன் இயர்ஸில் வரும்னு பா சொல்கிறோம். ஆனால் நீங்கள் இப்போ கரெக்டாக சொல்கிறீங்க, டாலரே வந்து இப்போ நைன்ட்டி ருபீஸ் போயிடும். அப்போ கோல்டுன்னு பார்க்கும்போது கோல்டு வேல்யூவில் நம்ம ஒன் க்ரோர் பார்க்கும்போது பயங்கரமாக எரோட் ஆயிடும்ல. இனியர் ஒன் க்ரோர் கோல்டு வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு உங்கள் கையில் ஒன் க்ரோர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அனிய கோல்டு ரேட்டும் பயங்கரமாக கம்மியாயிடும்ல, டாலர் எங்கேயோ போயிடும்ல. ஃபிஃப்டீன் இயர்ஸ் டாலர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தாலும் இருக்கலாம்ல.
Gold will perform better than dollar.
ஆமாம் ஆமாம்.
Gold தான் ஸ்டாண்டர்டு.
ஸோ நம்ம இப்போ வந்து போர்ட்ஃபோலியோ
முப்பத்த நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல இருந்த முப்பத்தாறு டாலர் வந்து இன்னைக்கு நியர்லி ரெண்டாயிரத்து அறநூறு டாலர் கிட்ட இருக்கு. ஸோ கோல்டு தான் ஸ்டாண்டர்டு.
ம்
ஸோ கோல்டுக்கு அகேன்ஸ்டாக மற்றதெல்லாமே விழும்.
ம்
ஸோ ரூபா இரநூறுவா இருக்கிறச்ச கோல்டு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஒரு கிராம் இருக்கும். ஸோ உங்கள் நானூறு இன்ட்டு இருபதாயிரம் போட்டுக்கோங்க, என்னாச்சு? எண்பது லட்ச ரூபா கோல்டாக இருக்கும்.
ரைட். ஸோ நம்ம இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம பிளான் பண்ணும்போது நம்ம ஒரு கோடி ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃப்ரம் now நம்ம யோசிச்சோம்னா அந்த பையிங் கெப்பாசிட்டி அந்த ஒரு கோடிக்கு அவ்வளோ டிமினிஷ் ஆகிடும்ல கோல்டு ஏறதுனால.
Boss, we have to get started somewhere. உன்கிட்ட பணமே இல்லாததுக்கு ஒரு கோடி நல்ல பணம். Gen Z turns twenty five this year.
ம் ம்
If they start now, they will live for eighty years. இப்போ they start by thirty eight thirty nine, they would have made one crore. By that fifty, they will be having four or five crores. முதல் ஒன் க்ரோர் தான் கஷ்டம். ஜீரோ டு ஒன் பதினாலு வருஷம் ஆச்சுன்னா, ஒன் டு டூ வந்து ஆறு வருஷத்துலேயே முடிஞ்சிடும். Two to four will be four years. So even you're twenty ஃபைவ்னா, by thirty eight thirty nine if you reach one crore, நாற்பத்தஞ்சு வயசில் ரெண்டு கோடியும் ஐம்பத்தி ரெண்டு வயசில் நாலு கோடியும் இருக்கும். ஸோ இங்கேருந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நாலு கோடி is lot of money.
கரெக்ட். ம் அதான் ரஃப் கால்குலேஷன் போட்டு இப்போ டீமோட என்ன வந்திருக்குன்னா, இன்னிலேருந்து நான் எட்டாயிரம் ரூபாய் மாதம் போட ஆரம்பிச்சேன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துல அந்த எட்டாயிரம் ரூபாய் முப்பத்தஞ்சு வருஷத்துல வந்து ஃபைவ் க்ரோர்ஸ் ஆயிடும்.
பட் ஆனால் இதில் என்னன்னா, இந்த எட்டாயிரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்றைக்கி என்னால் எட்டாயிரம் போட முடியும்னா அடுத்த வருஷம் அஞ்சு பர்சன்ட் எவ்ரி இயர் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் ஏற்று போங்க, மூணு பர்சன்ட் ஏற்று. If I increase it by five percent within thirty five இயர்ஸுங்கிறது fifteen இயர்ஸ்லேயே முடிச்சிருவீங்க. So if you are twenty five and can afford eight thousand, அதாவது நீங்கள் இருபத்தஞ்சு வயசு இருந்து எட்டாயிரரூபா போட முடியும்னா ஒரு ஒரு வருஷமும் அஞ்சு அஞ்சு பர்சன்ட், அடுத்த வருஷம் எட்டாயிரத்தி நானூறு, அதுக்கு அடுத்த வருஷம் eight thousand nine hundred, nine thousand five hundred, ten thousand அப்படியே மெதுவாக ஏற்றின்டே போகலாமே.
கரெக்ட். ஸோ இப்போ என்னால் வந்து டெய்லி டிஃபன் காஃபி ரேஞ்சே எனக்கு இரநூறுபா, நான் வெறும் இடிஎஃபாக பார்க்குறேன் அப்படின்னா பரவாயில்ல. அது இப்போ வந்து மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய் இருந்தாலும் என்னால் எட்டாயிரம் ரூபாய் ரீச் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் சொன்ன பிரகாரம் கால்குலேஷன் பார்த்தா மூணு வருஷத்தை என்னோட அப்ஸ்கில் ஆகும், எனக்கு ஜாப் ப்ரமோஷன் வரும், எனக்கு க்ரோத் வரும். ஸோ நான் எப்படி டார்கெட் பண்ணணும்னா வருஷம் வருஷம் ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்றாம நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் இதே every three years four years நான் டபுள் பண்ணி பார்க்கணும்னு நீங்க சொல்றீங்க.
அப்படியும் பண்ணலாம். மாவு சொன்ன ஒரே ஒன்று சொல்கிறேன், a thousand mile journey starts with a single step.
ம்
இங்கேருந்து ஆயிரம் மைல் நான் நடந்து போகணுன்னு வைங்க, One step at a time. நான் முதல் ஸ்டெப்பே வைக்க மாட்டேன்னா எப்படி? Why are we thinking about outcome before process? அதாவது உன்னோட திறமையும் வளரலாம்ல. இப்போ இன்வெஸ்ட் பண்ண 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 உன் திறமை வளரலாம். உன் திறமை வளர்றச்ச உன்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஏறலாம். Important thing is thirty percent of your income are you saving?
ம் அப்புறம் இன்னொன்று பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, நம்ம இப்பயும் வந்து மார்க்கெட்டை பார்க்கும்போது இன்னைக்கு என்ன மார்க்கெட்ல சூழ்நிலை எப்படி இருக்கோ, இன்னைக்கு என்ன முடியுமோ இன்னைக்கு மார்க்கெட்ல அதான் வாங்க முடியும்.
ம்
நம்ம ரொம்ப வந்து ஃபோக்கஸ் பண்ணோம்னா மார்க்கெட்ல இந்த மாரி நியூஸ் வருது, இந்த மாரி எலெக்ஷன் வர போறது, ட்ரம்ப் வர போறது, இதெல்லாம் ரொம்ப படிச்சு ஃபியூச்சர்.
அத அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த வருஷம் என்னோட ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஆறு ஏழு ஸ்டாக் நெகட்டிவாகவே போயிருக்கு. இண்டஸ்இண்ட் பேங்க் நான் வந்து முந்நூற்றம்பதுல ஒரு வாட்டி சொன்னேன், அது கோவிட் போது. நார்மல் ரேட் வந்து செவன் ஃபிஃப்டிக்கு சொன்னேன்.
ஆமா.
அது ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது ஜான்வரி ஆஃப் லாஸ்ட் இயர். இன்றைக்கி nine sixty, you have lost forty percent.
ஆமா.
I D F C bank நான் இருபத்தெட்டுன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். எண்பத்தி ஆறு இருந்தது, இன்றைக்கி அறுபத்தி மூணு ரூபா பத்து பைசா. I have lost twenty six percent. Jyothy lab two twenty four இருந்தது, four eighty four peak last January. இந்த வாட்டி three ninety seven, I have lost seventeen percent. Titan I said at thousand seven fifty, two thousand seven fifty. Last year it was three thousand six ninety three, இப்போ three thousand two fifty three, that is it is eleven percent down. Tata Chemical I said at thousand forty, it went on peak to thousand one twenty, it is today thousand fifty two, I have lost six percent. Tata Motors T V R முப்பத்தஞ்சு ரூபா, மெயின் கம்பெனி எழுபது ரூபா, டூ டுவெண்ட்டியில் இங்கே பேசிகிட்டு இருக்கேன். It went up to seven eighty four and it is today at seven forty. Tata Steel எண்பதுலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன், ஒன் தேர்ட்டி நைன் சிக்ஸ்டி போச்சு, இன்றைக்கி ஒன் தேர்ட்டி எயிட் இருக்குது. So lot of stocks which I have talked about also in the last one year has lost money.
ஆமாம்.
அதில் IndusInd Bank is the biggest fall. But நான் வாங்கின லெவலுக்கு இன்னும் போகல, அது வேறு விஷயம். But this year it has affected the return, it is negative. அப்போ I should be in a position, நான் வந்து வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ம்
எழுபது ரூபாய்க்கு வாங்கினா டாட்டா ஆயிரம் ரூபாய்க்கு போய் எழுநூற்றி நாற்பது ரூபானா இன்றைக்கி அது எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு வேல்யூ இருக்கா இல்லையா, அவ்வளோதான் நான் பார்க்கணும்.
Correct.
Overall long term trend எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். நீங்கள் போய் ஓலா வாங்கியிருந்தால் அது என் தப்பு இல்லை. இதெல்லாம் பிஸ்னஸே கிடையாது. ஓலா பிஸ்னஸ் கிடையாது, பேடிஎம் பிஸ்னஸ் கிடையாது, பாலிசி பஸார் பிஸ்னஸ் கிடையாது. இதெல்லாம் at some time will collapse. So நீங்கள் வந்து அவுட்கம்மை வச்சு உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டை சொல்ல முடியாது.
ம்.
கரெக்ட்.
இப்போ நான் ஒரு ஒரு டிசிஷன் சொல்கிறேன்னு வைங்க, there is a range of outcome possible. R B I may change its mind, the government may change its mind. ஒரு நியூ டெக்னாலஜி வந்து இப்போ ஹிந்துவை irrelevant ஆக்கும் கூகுள் நீ நினச்சியா? நான் நினைக்கல. ஸோ என்னால் ஹிந்து பேப்பரை பத்து நிமிஷத்தில் படிக்க முடியுது. Because எனக்கு வேணுங்கிறது அந்த பேப்பரில் இல்லை.
ஆமாம்
If you remember, சின்ன வயசில் ஹிந்துவில் டெஸ்ட் மேட்சை பற்றி என்ன எழுதியிருக்கான்னு படிப்பேன்.
ஆமாம்
பட் இப்போ எனக்கு எல்லா ஒப்பீனியனும் நாளைக்கு வர வேண்டாம், இன்றைக்கி கார்த்தால் டெஸ்ட் நடந்ததுன்னா சாயங்காலத்துக்குள்ளே கவாஸ்கர் என்ன நினைக்கிறான், சாஸ்திரி என்ன நினைக்கிறான், அஸ்வின் என்ன நினைக்கிறான், எல்லாமே தெரிஞ்சிடும். I don't have to wait for next day morning for Hindu to tell me what is happening.
ம்
So இதெல்லாம் powerful technology. But thirty years back Hindu would have been an excellent buy with a lot of moat. So things can go wrong. நான் ஏன் அந்த பத்து கம்பெனி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறத பற்றி பேசல, நான் நெகட்டிவ் போனதை பற்றி எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபண்டமெண்ட்லி அந்த companies are all still good today. Nothing in wrong in any of them.
ம் ஸோ ஃபண்டமெண்டலாக நம்ம அப்படி தான் பார்க்கணும். அப்படின்னா நம்ம ஒரு லிஸ்ட் ஒன்று இப்படி வச்சுட்டு இருக்கோம், அதோட மோட் ஸ்ட்ராங்காக இருக்குது, பிஸ்னஸ் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் ஒன்றும் மாறலை நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்போனா மார்க்கெட்டில் விலை கம்மியானா அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்கணும். அது வந்து பயப்படக்கூடாது. மீனிங் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லாட்டா, லைக் இப்போ டைட்டன் வந்து அவங்க எல்லாம் அவங்க மோட் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து நல்ல பேங்க், அதோட மோட் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம்,
நம்ம தெரியாத விஷயமா போய் உள்ளே இறங்கினோம்னா, வெறும் இந்த மாரி ஒரு ஐபிஓ ஓலா ஐபிஓல பணத்தை போட்டோம், சும்மா ஒரு கிளாம் ஸ்டாக்ல மாதிரி இது விழுந்துட்டோம்னா அப்போதான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்.
டெஃபினட்டாக
ஆமாம். ஸோ இந்த வர வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபண்டமெண்டலாக நம்ம என்ன இருக்கணும்னா, நம்ம வச்சுட்டு இருக்க தெரிஞ்ச கம்பெனி ஆல்ரெடி நம்ம போன வருஷம் உட்காந்து ரிசர்ச் பண்ணி கஷ்டப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணி வந்த கம்பெனியில இதெல்லாம் வந்து இன்னும் ரேஞ்சில் இருக்கோ, கரெக்ட் ஆகும் போதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி நம்பிக்கை இருக்கு இந்த கம்பெனியில். அப்படின்னா இன்னும் நம்பிக்கையோட இன்னும் இறங்கி பொறுமையா போயிட்டு இருக்கணும், அதான் சொல்றீங்க.
Correct, absolutely right. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. Happy new year. எங்களுக்கு ஹிந்தியில் ஒரு சேனல் இருக்குது, பைசா போல்தா ஹேன்னு. அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, அண்ட் முடிஞ்சால் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.